நமஸ்காரம். என்னோட பெயர் முத்தாலம்மாள். நான் அங்கன்வாடி டீச்சர். பாண்டிச்சேரியில் பிள்ளையார் குப்பத்தில் வேலை பார்க்குறேன். எனக்கு நான் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நான் ஏழு நாள் வகுப்பில் சேர்ந்துக்கினேன். அப்போ என்ன எனக்கு பிரச்சனைனா, என்னோடய கர்ப்பப்பை வீக்காகிடுது, உன்னோட கர்ப்பப்பை நல்லா இல்லை, எடுத்து தூக்கி போட்டுடுங்க அப்படின்னு பாண்டிச்சேரி ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில் எனக்கு சர்டிஃபிகேட்டே கொடுத்துட்டாங்க. அப்போ பொங்கல் வந்தது. பொங்கல் வந்த காரணத்தால் நான் பொங்கல் கழித்து வரேன்னு சொன்னேன். அதுக்குள்ளே எனக்கு இந்த ஈஷா யோகா பயிற்சி நான் எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, அதில் போய் கலந்துக்கினேன். அப்போ நான் வந்து இது மாதிரி நீங்கள் எதுக்காக வந்துக்கிறீங்கன்னு என்னை கேட்டாங்க. எனக்கு வந்து கர்ப்பப்பை பிரச்சனையாக இருக்குது, அதை சரி பண்ண தான் நான் வந்தேன் அப்படின்னு சொன்னேன். சரி பரவாயில்ல, நீங்கள் இந்த பயிற்சி எடுங்கன்னு சொன்னாங்க. பயிற்சி எடுத்தேன். நான் ஏழு நாள் வகுப்பு முடித்தேன். அதுக்கப்புறம் ச சத்குரு வந்து நீங்கள் தொடர்ந்து ரெண்டு மாதம் அறுபது நாள் நீங்கள் பூர்ணமாக செய்யுங்க, உங்களுக்கு நல்லா பதில் கிடைக்கும்னு சொன்னாங்க. அதனால் நான் தீவிரமாக காலையிலையும் சாயந்தரமும் ரெண்டு வேளையும் இடைவிடாது ரெண்டு மாதம்தான் செஞ்சேன். என்னோடய கர்ப்பப்பை நல்லா எடுத்து இன்றைக்கி வந்து தேதி என்னன்னா இன்றைக்கி தேதி என்னன்னா ஆறு ரெண்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நான் சொன்னது பத்து வருஷத்து கதை. இன்றைக்கி பத்து வருஷமாக என்னோடய கர்ப்பப்பையோட நான் பூரண ஆரோக்கியமாக நல்ல மாதிரியாக இருக்கிறேன்.